اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இப்போ இன்ன என்று எப்போ படிக்கணும், அன்ன என்று படிக்காம இன்ன என்று எப்போ படிக்கணும் அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு இடங்களை நம்ம படிச்சிட்டோம். ஒன்று வந்து பிதாயத்துல் கலாம், அதாவது வார்த்தையின் ஆரம்பம். ஏற்கனவே போட்ட உதாரணங்கள் பாருங்க. இன்ன ஜெய்தன் காயிமுன், நிச்சயமாக ஜெய்து நிற்கிறான். இப்பதான் செய்தி ஆரம்பிக்குது அப்படின்னா அங்க இன்ன என்றுதான் என்ன செய்யணும், படிக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா கவுல். இந்த மஸ்தருக்கு கீழால் வரக்கூடிய ஃபேலுகளுக்கு பின்னாலும் இன்ன என்றுதான் என்ன செய்யணும், படிக்கணும். பாருங்க, காலு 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 என்பது கவுல் என்ற மஸ்தர் வந்த ஃபேல் தான். காலு இன்னல்லாஹ ஃபகீருன். பாருங்க, இன்னல்லாஹ. அப்ப காலு என்ற ஃபேலுக்கு பின்னால் இன்ன என்று தான் என்ன செய்யணும், படிக்கணும் அப்படின்னு நம்ம ரெண்டு இடங்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இப்ப மூன்றாவது இடம் நம்ம படிக்க போறோம், பஅதல் கசமி. பாருங்க, பஅதல் கசம், சத்தியத்திற்கு பின்னால், சத்தியம் செய்த பின்னால இன்ன என்றுதான் என்ன செய்யணும், படிக்கணும். பாருங்க, வல்லாஹி வல்லாஹி இன்ன ஜைதன் இன்ன ஜைதன் ல ஆத்தின், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக ஜெய்தாகிறவன் வரக்கூடியவன். இந்த வாவ் வந்து தெரியும், கசம் ஜார், வாவுல் கசமின்னு சொல்லுவாங்க. வாவுல் கசம் சத்தியத்திற்காக வேண்டி வரக்கூடிய வாவ், அது ஜர்ரு செய்யும். அல்லாஹி மஜ்ரூரு, இன்ன ஹர்ஃப தைக்கீது, ஜெய்தன் இன்னவுக்கு இஸ்மு. இந்த ல வந்து தைக்கீதுக்காண்டி வரக்கூடிய லா ல.
தைக்கீதுக்காண்டி வரக்கூடிய லாம். ஆத்தின் என்பது இன்னவுடைய ஹபர். ஆத்தின் என்பது இன்னவுடைய ஹபர். அப்ப வல்லாஹி சத்தியத்திற்கு பின்னால் எப்படிதான் படிச்சிருக்கிறோம்? அண்ணன் படிக்கக்கூடாது, இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். இப்ப பெண்பாளுக்கு உதாரணம் பாருங்க. வல்லாஹி, வல்லாஹி இன்ன ஃபாத்திமத்த, வல்லாஹி இன்ன ஃபாத்திமத்த லகாயிமத்துன், லகாயிமத்துன். பாருங்க, வல்லாஹி சத்தியம், வாவு ஜாரு கசம் ஜாரு, அல்லாஹி மஜ்ரூர், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக. இன்ன ஃபாத்திமத்த இதெல்லாம் வந்து தைக்கிறதுக்காண்டி வரும், கசமுக்கு பின்னால தைக்கிறதுக்காண்டி வரும். காயிமத்துன், இது இன்னவுடைய ஹபர். அப்ப இன்ன என்று ஏன் படிச்சோம் அப்படின்னா, வல்லாஹி என்ன வருதுங்க? கசம் வருது. கசமுக்கு பின்னால இன்ன என்றுதான் என்ன செய்யணும்? படிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஃபி அவ்வலி, ஃபி அவ்வலி ஜும்லத்தி சிலத்தி, ஜும்லத்தி சிலத்தி. சிலானா தெரியும், மௌசூலுக்கு பின்னால வரக்கூடியது சிலா. அல்லதி, அல்லத்தி, அல்லதானி, அல்லதைனி, அல்லதீன, அல்லாத்தி, அல்லவாத்தி, இதெல்லாம் மௌசூலுடைய வார்த்தைகள். இந்த மௌசூலுக்கு பின்னால் வந்து சிலா என்பது வர வேண்டும். சிலா வந்தாதான் மௌசூல் வந்து என்ன செய்யும்? பரிபூரணமாகும். இங்க பாருங்க, உதாரணத்துக்கு பாரு, ஜா அல்லதி என்ன அர்த்தம்? ஒருவன் வந்தான். ஒருவன்னா எந்த ஒருவன் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப பாருங்க, அபூஹு ஆலிமுன், அவனுடைய தந்தை ஆலிமாக இருப்பாரே, அப்படிப்பட்ட ஒருவன் வந்தான். இதுக்கு பேர் மௌசூலுன்னு சொல்லுவாங்க, ஆண்பால் ஒருமை. இந்த மௌசூலுக்கு அர்த்தம் வருவது இந்த சிலாவை கொண்டுதான் அர்த்தம் வரும். அந்த சிலா வந்து ஜும்லாவா என்ன செய்து இருக்கு. யாருடைய தந்தை ஆலிமாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒருவன் வந்தான். இந்த மௌ சிலா இல்லாம இந்த ஜா அல்லதிக்கு நம்ம என்ன செய்ய முடியாது? அர்த்தம் வைக்கவே முடியாது. அப்ப சிலா அவசியம், மௌசூலுக்கு சிலா என்பது அவசியம்.
அப்ப அந்த சிலாவாகிறது ஜும்லாவாக வந்தால் அதனுடைய ஆரம்பத்தில் இன்ன என்றுதான் படிக்க வேண்டும். சிலா வந்து ஜும்லாவா வருது. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஜா அல்லதி, ஒருவன் வந்தான். உங்களுக்கு ஏதாச்சும் விளங்குதா? ஒருவன் வந்தானா உலகத்துல எத்தனை பேர் இருக்கிறான்? ஆலிம்கள் இருக்கிறாங்க, ஜாகில் இருக்கிறாங்க, மருத்துவர்கள் இருக்கிறாங்க. யார் வந்தா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப ஜா அல்லதி, ஒருவன் வந்தார். இது வந்து மௌசூலுன்னு சொல்லுவாங்க. ஆண்பால் ஒருமை. இதே பெண்பால் இருந்தா அல்லத்தின்னு வந்திருக்கும். இருமையா இருந்தா அல்லதானி, அல்லத்தானி. பெண்பால் பன்மையாக இருந்தா அல்லாத்தி, அல்லவாத்தி. ஆண்பால் பன்மைக்கு அல்லதீன, இப்படி வரும். அப்போ ஒருவன் வந்தான். எந்த ஒருவன்? பாருங்க, இன்னஹு முசாஃபிருன். இந்த ஹூ வந்து அல்லதியை பார்த்து மீளுது. எந்த ஒருவன் வந்தான்? அவன் முசாஃபிராக இருக்கவே அந்த ஒருவன் வந்தான். இப்ப சிலா வந்து தானா வரல, அது ஜும்லாவா வந்திருக்குது. பாருங்க, இன்ன அர்ஃப தைக்குது, ஹூ இன்னஹு இஸ்மு முசாஃபிரின் ஹபரு, இதெல்லாம் சேர்ந்து ஜும்லா, ஜும்லா சேர்ந்து சிலாவாக என்ன செய்து வந்தது. இப்படி சிலா என்பது ஜும்லாவாக வந்தால், ஒரு வாக்கியமாக வந்தால் அதனுடைய ஆரம்பத்தில் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். அன்னகும் முசாஃபிர்னு சொல்றது தப்பா போயிடும். அப்போ சிலாவாகிறது ஜும்லாவாக வந்தால் அந்த ஜும்லாவுடைய ஆரம்பத்துல அன்னை என்று படிப்பது கூடாது, இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். இப்ப அல்லதி ஆண்பால் ஒருமையா இருக்க போய் தான் இன்னஹு அது ஆண்பால் ஒருமையா இருக்குது, முசாஃபிர் என்பதும் ஆண்பால் ஒருமையா என்ன செய்து இருக்கிறது. இப்ப அல்லதானின்னு இருக்குன்னு வச்சுக்கிடுவான், ஜா அல்லதானின்னு வந்து வச்சுக்கிடுவான். அல்லதானின்னு வந்தா எப்படி படிக்கணும்? இன்னஹுமா முசாஃபி ராணி. இது இருமையா இருக்கிறனால அலிஃபை கொண்டு ரஃபாய், முசாஃபிராணி. எந்த இருவர் வந்தவர் வந்தார்கள்? எந்த இருவர் முசாஃபிராக இருப்பார்களோ அந்த இருவர் வந்தார்கள். இப்போ முசாஃபிர் வந்தால் நம்மளுக்கு தெளிவா என்ன செஞ்சிருது? தெரிஞ்சிருது. அது சிலாவை கொண்டுதான் தெரியும். அந்த சிலா எப்படி இருக்கு? ஜும்லாவா இருக்கு. ஜும்லாவாக வந்தால் அங்க இன்னஹுன்னா என்ன செய்யணும்? இன்னஹு ஆண்பால் ஒருமை, இன்னஹுமா ஆண்பால் இருமை.
இப்ப இதிலே நம்ம ஒரு பெண்பாலுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். பாருங்க, மரர்து, மரர்து பில்லத்தி. அல்லத்தினா ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெண்ணை நான் கடந்து சென்றேன். பெண்ணுனா எந்த பெண்? உலகத்துல எவ்வளோ பெண்கள் இருக்கிறாங்க, எந்த பெண்ணை நான் கடந்து சென்றேன்? பின்னால சிலா வருதா தான் அது விளங்கும். பாருங்க, இன்னகா, இன்னகா தபீபத்துன். தபீபானா மருத்துவர் அப்படின்னு அர்த்தம், பெண் மருத்துவர். தபீப் அப்படின்னா ஆண் மருத்துவர், தபீபா அப்படின்னா பெண் மருத்துவர். அப்ப பில்லத்தி ஒரு பெண்ணை நான் கடந்து சென்றேன். எந்த பெண்? இன்னகா தபீபா, அந்த பெண் மருத்துவராக இருப்பார். அப்ப ஒரு மருத்துவரை நான் கடந்து சென்றேன், அவ்வளவுதான். அப்ப இது வந்து சிலா, சிலா வந்து ஜும்லாவா வந்திருக்குது. எனவேதான் நம்ம என்ன செய்யறோம்? இன்னகான் படிக்கிறோம். அன்னகான் படிப்பது தப்பா போயிடும். அப்ப சிலாவாகிறது ஜும்லாவாக வந்தால் அந்த ஜும்லாவுடைய ஆரம்பத்தில், அங்க பாருங்க, சிலாவாகிறது ஜும்லாவாக வந்தால் ஆரம்பத்தில் இன்ன என்று என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். அன்ன என்று படித்தால் அது தவறா போயிடும். இன்னும் சில இடங்கள் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய வாரங்கள்ல பார்த்துக்கிடுவோம். இப்ப நம்ம படிச்சது என்ன அப்படின்னா, எப்பெல்லாம் இன்னும் படிப்போம்? பிதாயத்துல் கலாம், கலாமுடைய ஆரம்பத்தில் பேச்சை துவக்கிறோம் அப்படின்னா இன்னல் ஹம்தலில்லா, அன்னல் ஹம்தலில்லா நினைச்சக்கூடாது, சொல்லக்கூடாது. இன்ன செய்தன் காயிமுன், இன்ன செய்தன் ஆலிமுன். அவ கலாமுடைய ஆரம்பத்திலையும் இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். ரெண்டாவது கவுல். கவுலுக்கு பின்னால் அப்படின்னு என்ன அர்த்தம்? கவுல் என்பதுதான் மஸ்தர், ஃபேல்கள் உருவாகும் இடம். அந்த கவுல்ல இருந்து என்ன ஃபேல் உருவானாலும் சரிதான், மாலியோ முலாரியோ அம்ரோ நகியோ என்ன ஃபேல்கள் உருவானாலும் அந்த ஃபேல்களுக்கு பின்னாலும் இன்ன என்றுதான் படிக்க வேண்டும். மூன்றாவது பாதல் கசம், சத்தியத்திற்கு பின்னால் வல்லாஹி இன்ன செய்தன் லகாயிமுன், வல்லாஹி இன்ன ஃபாத்திமத்த லகாயிபத்துன். அப்ப கசமுக்கு பின்னாலேயும் இன்ன என்று படிக்க வேண்டும். நான்காவது இடம் ஃபி அவ்வளி ஜும்லத்தி சிலா. சிலா வந்து ஜும்லாவாக வரும் பொழுது அந்த ஜும்லாவுடைய ஆரம்பத்துல இன்ன என்றுதான் என்ன செய்ய வேண்டும்? படிக்க வேண்டும். இந்த நாலு இடங்களை ஞாபகத்துல வச்சுக்கணும். குர்ஆன் ஹதீஸில் இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில இடங்கள் அங்கேயும் இன்ன என்றுதான் படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.